ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். குரோதி வருஷத்தில் பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரோம். அதில் இன்னும் நுணுக்கமாக நட்சத்திர வாரியாக பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக இந்த வருடம் வந்து பணப்புழக்கம் குறைந்து தான் காணப்படும். தட்டுப்பாடு இருக்கும், பணத்தட்டுப்பாடு இருக்கும்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்படி தான் வச்சுக்கணும். செலவு ஜாஸ்தி அப்படிங்கிறதால வரி மற்ற செலவினங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து நட்சத்திர வாரியாக பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பொருளாதார நிலையும் மூன்று பகுதியாக பிரிச்சுருக்கோம். முதல் நான்கு மாதம், இரண்டாவது நான்கு மாதம், மூன்றாவது நான்கு மாதம் அப்படி தான் அதை எடுத்துக்கணும். அது எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னா, முதல் நான்கு மாதம் வந்து நாலாவது மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு மாத காலங்கள் வந்து முதல் பருவம் அப்படி எடுத்துக்கணும். இரண்டாவது பருவமாக பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு மாதங்கள் வந்து இரண்டாவது பருவமாக எடுத்துக்கணும். மூணாவது பருவம் அப்படின்னு சொல்கிறது வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு மாதங்களை வந்து மூன்றாவது பருவமாக எடுத்துக்கணும். அப்போ ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கும் எதை போன்ற ஒரு வருமானம் இருக்கும், வருவாய் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் நான்கு மாதம் இரண்டு இரண்டு ரூபாய் என்ற அளவில் இருக்கும். இரண்டாவது நான்கு மாதம் இரண்டாவது பருவத்தில் வந்து ஒரு ரூபாய். மூன்றாவது பருவத்தில் வந்து எதுவும் இல்லை, வருமானம் இல்லை அல்லது வருமானம் வந்து நிஷ்பலம். அப்போ மூன்றாவது பருவத்தில் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி வருமானம் இல்லை. அடுத்தபடியாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்திற்கு அஞ்சு ரெண்டு மூணு. முதல் நான்கு மாதம் ஐந்து ரூபாய் வருமானம், இரண்டாவது நான்கு மாதம் இரண்டு ரூபாய், மூன்றாவது நான்கு மாதத்தில் வந்து மூன்று ரூபாய். அப்போ வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வருடம் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா எல்லா மாதத்துலேயும் வருஷம் பூராவும் வந்து ஒரு வருமானம் இருக்குது. அடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு முதல் நான்கு மாதம் எதுவும் இல்லை, இரண்டாவது நான்கு மாதமும் எதுவும் இல்லை, மூன்றாவது நான்கு மாதம் ஒரு ரூபாய். அப்ப கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வருடம் வருமானம் இல்லாத ஒரு சூழல் அப்படிதான் எடுத்துக்கணும். வருமானமே சுத்தமா இல்லை, அல்லது வருமானம் வந்து வர்றது வந்து மிக சரியாக இருக்கும். அப்படி தான் வந்து எடுத்துக்கணும். பற்றாக்குறை பட்ஜெட்டில் வந்து கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து மூணு ஒன்று நாலு. அப்போ இவங்களுக்கும் இந்த வருடம் பூரா ஓரளவுக்கு நல்ல வருமானம் இருக்குது. அடுத்தது மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் ஆறு ரெண்டு ரெண்டு, இவங்களுக்கும் வருஷம் பூரா நல்லபடியாக வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒன்று சைபர் சைபர். முதல் நான்கு மாதத்துல தான் வந்து ஏதோ குறிப்பிட்டு கொஞ்சம் அப்படி ஒரு வருமானம் இருக்குதே தவிர அடுத்து வரக்கூடிய நான்கு மாதம், இரண்டாவது நான்கு மாதம், மூன்றாவது நான்கு மாதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக வருமானம் இல்லை. அப்போ வந்து இவங்களுக்கும் வருமானத்தை மீறிய செலவினங்கள் தான் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது திருவாதிரை நட்சத்திரம். அடுத்தது புனர்பூசம். புனர்பூசம் வந்து நாலு ஒன்று மூணு. அப்போ புனர்பூச நட்சத்திரம் இந்த வருடம் பூரா வருமானம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பூசம். பூசத்துக்கு வந்து ஏழு ரெண்டு ஒன்று. ஆயில்யம் ரெண்டு சைபர் நாலு, மகம் அஞ்சு ஒன்று ரெண்டு, பூரம் சைபர் ரெண்டு சைபர், உத்திரம் மூணு சைபர் மூணு, அஸ்தம் ஆறு ஒன்று ஒன்று, சித்திரை ஒன்று ரெண்டு நாலு, சுவாதி நாலு சைபர் ரெண்டு, விசாகம் ஏழு ஒன்று சைபர், அனுசம் ரெண்டு ரெண்டு மூணு, கேட்டை அஞ்சு சைபர் ஒன்று, மூலம் சைபர் ஒன்று நாலு, பூராடம் மூணு ரெண்டு ரெண்டு, உத்ராடம் ஆறு சைபர் சைபர், திருவோணம் ஒன்று ஒன்று மூணு, அவிட்டம் நாலு ரெண்டு ஒன்று, சதயம் ஏழு சைபர் நாலு, புரட்டாதி ரெண்டு ஒன்று ரெண்டு, உத்திரட்டாதி அஞ்சு ரெண்டு சைபர், ரேவதி சைபர் சைபர் மூணு. இதுதான் இந்த குரோதி வருஷத்தோட பொருளாதார நிலை, நட்சத்திர ரீதியாக பொருளாதார நிலை வந்து சொல்கிறோம். இப்போ வந்து மூணு சொல்லிருக்கிறோம் இல்லையா, மூன்று எண்களை சொல்லியிருக்கிறோம். அந்த முதல் ஒரு எண் வந்து முதல் நான்கு மாதங்களுக்கும், இரண்டாவதாக சொல்லக்கூடிய எண் வந்து இரண்டாவது நான்கு மாதங்களுக்கும், மூன்றாவதாக சொல்ல நம்பர் வந்து எண் வந்து கடைசி நான்கு மாதங்கள். அப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அப்போ பொருளாதார நிலை நட்சத்திர ரீதியாக இந்த ஒரு வருஷத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்த்துருக்குறோம். ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் அதிக நம்ம எண் ஏழு ஆறு அஞ்சு இதெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய நம்பராக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக அந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். அப்போ சைபர்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் வந்து வருமானம் அற்ற நிலை. நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்காது, இல்லை வேலை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அந்த வருமானம் பற்றாக்குறையாக கூட இருக்கலாம். அதிகப்படியான பற்றாக்குறையை தரக்கூடிய அமைப்பு இருக்கலாம். கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். இதை போலாம் இருக்கலாம். வருமானம் இல்லாத நிலை அப்படிங்கிறது வந்து அந்த சைபர்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் வந்து என்னென்னா, நாம் பத்து ரூபா சம்பாதிச்சோம் அப்படின்னா ஐம்பது ரூபா செலவு வரும், இல்லை இருபது ரூபா செலவு வரும். பத்து ரூபா நம்ம வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ வந்து அதை வருமானம்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ அஞ்சுன்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வருமானம் வந்து அஞ்சு ரூபா இருக்கும், அதுக்குள்ளாரே வந்து அப்போ வந்து அதிகப்படியாக இந்த ஒரு வருட காலத்திலேயே நான்கு நான்கு கா மாதமாக பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதிகப்படியான நம்மளுக்கு வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அதை சேமிக்கணும். சேமித்தோம் அப்படின்னா இந்த சைபர்னு சொல்லிட்டு வருமானம் இல்லாத காலத்தில் வந்து அதை வந்து நாம் வந்து சேமித்ததை வந்து எடுத்து செலவு செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு குறியீடாக தான் வந்து இதை வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வருடம் வந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலனாக சொல்லிட்டுருக்குறாங்க. அதை நம்ம வந்து பார்க்கறது இல்லை, அவ்வளோதானே தவிர சரியாக பொருந்தி வருது. அதுவும் பொதுவாக பொதுப்படையாக இந்த வருடம் வந்து பொருளாதார மந்தமும் பொருளாதார நிலை மட்டுப்பட்டு பணப்புழக்கம் குறைந்து பற்றாக்குறையான ஒரு காலகட்டத்தில் வந்து நாம் சரியான முறையில் நம்மளுடைய வரவு செலவுகளை அமைச்சிக்கிட்டு நல்லபடியாக நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு பேருதவியாக இந்த அமைப்பு வந்து இருக்கும். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.